தமிழகத்தில் ரேர் எர்த் காரிடார், ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, மின்னணு துறையில் புதிய புரட்சி. தொழில்நுட்ப உலகில் வருங்கால வைப்பு என்று அழைக்கப்படும் செமிகண்டக்டர் மற்றும் மின்னணு சாதனங்கள் தயாரிப்பிற்கு தேவையான கனிமங்கள் எளிதாக பெறுவதற்கு தமிழ்நாட்டில் பிரத்யேகமாக ரேர் எர்த் காரிடார் அமைக்கப்படும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்துள்ளார். சீனாவுக்கு மாற்றாக இந்தியாவை உலகளாவிய மின்னணு உற்பத்தி மையமாக, அதாவது குளோபல் எலக்ட்ரானிக்ஸ் ஹப்பாக மாற்றும் முயற்சியில் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது. தூத்துக்குடி முதல் சென்னை வரையிலுள்ள கிழக்கு கடற்கரை பகுதியை மையமாக வைத்து இந்த வழித்தடம் அமைய வாய்ப்புள்ளது. இதன் மூலம் மொபைல் போன்கள், மின்சார வாகன பேட்டரிகள் மற்றும் சிப் தயாரிப்பிற்கு தேவையான மூலப்பொருட்கள் தடையின்றி கிடைக்கும். இது தமிழகத்தில் மட்டும் சுமார் ஐந்து லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக செமிகண்டக்டர் துறைக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் நிதியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த பட்ஜெட்டில் இந்த மாநிலங்களுக்கான புதிய திட்டங்கள் மற்றும் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் சாமானிய மக்களின் நலன் சார்ந்த பல்வேறு முக்கிய முடிவுகள் இந்த பட்ஜெட் தொடரில் வெளியாகியுள்ளது.